ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். காலை வணக்கம். நமக்கு நேத்திக்கு மத்தியானம் ஒரு மூன்றரை மணிக்கு ஷெல்ஃப் கவர் வந்தது. இவங்களை பார்த்துப்போமா? நடுவில் காலை வணக்கம்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஷெல்ஃப் கவர் வந்தது, அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். கவிதா சென்னை அப்படின்னு வந்திருக்குங்க. அப்புறம் அவங்களுக்கு அப்புறம் வந்து மங்களம் மங்களம் ஹவுசிங் போர்டு போட்டு கொரட்டூர் சென்னையிலேருந்து வந்திருக்குது. அப்புறம் ரேவதி ராஜ்குமாருங்கிறது யார் அப்படின்னு எனக்கு தெரியல. அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி பார்த்தேன், ஃபோன் எடுக்கலை அவங்க. ரேவதி ரேவதி ராஜ்குமார்ன்றே பாரு, ரேவதி ஜெய ஜெயக்குமார், ஓகே ஓகே, ரேவதி ஜெயக்குமார் திருநெல்வேலின்னு போட்டிருக்குங்க. அவங்கள்ட்ட வந்திருக்குது. அப்புறம் நம்ம பூஜா சாய் சிஸ்டர் ரொம்ப நாளாக அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க, வந்து எனக்கு வந்து வந்து சேராமல் இருந்தது. அவங்களோட போஸ்ட்டில் முதல்ல அனுப்பிச்சிருந்தாங்க, அது வந்து சேராமல் இருந்தது. அது வந்து இப்போ உங்களுக்கு நான் சஸ்பென்ஸாக அனுப்புவேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து பாருங்கள் நமக்கு என்னால் அனுப்பிச்சிருக்காங்க. ரோஸு கட்டிங்காக என்னன்னு தெரிலங்க, ரோஸ் கட்டிங் மாதிரி தெரில, விதை மாதிரியும் தெரியறது என்னன்னு தெரியல. ரோஸ்ன்னு போட்டிருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் மூக்குத்தி பூ, மூக்குத்தி பூன்னு ஒன்று போட்டிருக்குதுங்க. அப்புறம் கரிசலாங்கண்ணின்னு போட்டிருக்குது. அப்புறம் பிரிஞ்சால் போட்டிருக்குது, காராமணி நீட்டு, அப்புறம் மேரிகோல்டு, நிறைய மேரிகோல்டு எல்லோரும் நிறைய பேர் அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் இது என்னது, கரிசலாங்கண்ணி, கரிசலாங்கண்ணியா என்னது, பசலைக்கீரையா, பரிச க கரிசலாங்கண்ணியும் இருக்குது, இதோ இருக்கே. இது வந்து பசலைக்கீரைன்னு போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து ஃபேஷன் ஃப்ரூட்டுங்க. ஃபேஷன் ஃப்ரூட்லாம் வச்சா வருமா தெரியலையே, வச்சா வருமா பாட்டு பார்ப்போம். எல்லோரும் கொடுத்தது விதையும் நான் இனிமேல் தான் பாட்டு வந்து போட போகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பூஜா சாய் சிஸ்டர் நம்மளோட தே சேனலை தொடர்ந்து. அப்புறம் சங்குப்பூவும் கூட அனுப்பிச்சிருக்காங்கங்க. சங்குப்பூன்னு போட்டிருக்கு பாருங்கள், சங்குப்பூ அனுப்பிச்சிருக்காங்க. எல்லோ லில்லியாமே இது, எல்லோ லில்லி நான் கேள்விப்பட்டதே இல்லை. எல்லோ கலரில் பூ அவங்க அடிக்கடி வீடியோவில் காமிப்பாங்க, எல்லோ லில்லி காமிப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். ரொம்ப சந்தோஷம் பூஜா சாய் சிஸ்டர், உங்களுக்கு நான் ரொம்பவும் நன்றி தான் சொல்லணும். எனக்கு நிறைய தடவை நீங்கள் வந்து ரெண்டு தடவையாக ஒரு தடவையாக நன்றி மிஸ் ஆகிடுதுன்னு சொன்னீங்க. அது இப்போ வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது என்ன குட்டி குட்டி தொட்டியில் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் எல்லா தொட்டிகளுக்குள்ளேயும் குட்டி குட்டி சங்கு புஷ்பம், சங்கு பூ இது இருந்ததுங்க நாற்று. அதெல்லாம் அந்த குட்டி பாட்டில் எப்படி நட்டுருக்கேன் பாருங்கள். எவ்வளோ ஒரு அழகாக நம்ம கண் நீங்களும் என்ன செய்யுங்க, இந்தந்த மாதிரி செடிகள் உள்ளெல்லாம் வந்து குட்டி குட்டி சங்கு பூ சங்கு விதை இது இருந்தது நாற்று இருந்தால் இந்த மாதிரி குட்டி பாட்டில் நட்டு வைங்க. நான் இப்போ தான் நட்டு முடித்தேன். நன்றி, வணக்கம்.